திருக்குறள் வினைத்திட்பம். ஒரு தொழிலின் திட்பம் என்று சொல்லப்படுவது ஒருவனுடைய மனதின் திட்பமே, அதாவது மனதின் உறுதியே ஆகும். ஒரு தொழிலில் ஏற்படும் இடையூறு வருவதற்கு முன்பே நீக்குதலும் வந்த பின் மனம் தளராமையும் ஆகிய இவ்விரண்டுமே வினைத்திட்பம் ஆகும். செய்யும் செயல் முடிந்த பின்னரே வெளியில் தெரிவிக்க வேண்டும். இடையில் தெரிவித்தால் நீங்காத துன்பத்தையே கொடுக்கும். இச்செயலை இவ்வாறு செய்து முடிக்கலாம் என்று சொல்வது எளிது. சொல்லியபடி செய்து முடித்தல் என்பது அரிது ஆகும். செயல்திறனால் பெருமை பெற்று உயர்ந்தவரின் வினைத்திட்பம் அரசனிடத்திலும் எட்டி மதிக்கப்படும். எண்ணியபடி செயலாற்றுவதில் உறுதியோடு இருந்தால் அவர் எண்ணியபடியே எண்ணியவற்றை செய்து முடிப்பர். பெரிய தேருக்கு அச்சில் இருந்து தாங்கும் சிறிய ஆணி போல நாட்டில் உள்ளனர். அவர்களைக் கண்டு இகழக்கூடாது. ஆராய்ந்து ஏற்ற செயலை சோர்வு கொள்ளாமல் காலம் தாழ்த்தாமல் செய்து முடிக்க வேண்டும். முடிவில் இன்பம் கொடுக்கும் செயலை செய்யும் போது துன்பம் மிக வந்த போதிலும் துணிவுடன் செய்து முடிக்க வேண்டும். எல்லாவற்றிலும் உறுதியுடையவராக இருந்த போதிலும் செய்யும் தொழிலில் உறுதி இல்லாதவரை மக்கள் விரும்ப மாட்டார்கள்.